ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய முக்கியமான அடிப்படை பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் எப்படியாப்பட்டது என்றால் இதற்கு விடை தெரியாமல், இதற்கு சொல்யூஷன் தெரியாமல் மக்கள் தங்களுடைய உயிர்களையே மாய்த்து கொண்ட வரலாறும் இருக்கின்றன. எனவே இப்படியாப்பட்ட பயங்கரமான மூன்று அடிப்படை பிரச்சனைகளுக்கு இஸ்லாம் சிறந்த இலகுவான ஒரே தீர்வை சொல்கிறது. இந்த ஒரு தீர்வு இந்த மூன்று பிரச்சனைகளையும் இல்லாமலாக்கும். அப்படியாப்பட்ட அந்த தீர்வு என்ன என்பதை பற்றித்தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. மனிதன் காலத்துக்கு காலம் மேற்கொள்ளக்கூடிய மூன்று அடிப்படை பிரச்சனைகள் இருக்கின்றன. இது இந்த காலத்தில் மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் இந்த பிரச்சனைகளை மனிதன் மேற்கொள்கிறான். இந்த பிரச்சனைக்குரிய பதிலை, சொல்யூஷனை தெரியாமல் அதிகமானவர்கள் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய உயிர்களையே மாய்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் எல்லா பிரச்சனைகளுக்கும் தெளிவான சொல்யூஷன்களை சிறந்த முறையில், இலகுவான முறையில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது சின்னஞ்சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தலை போகக்கூடிய அளவுக்கு, உயிர்களை மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டலை நாங்கள் பின்பற்றும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பிரச்சனைகளை இருந்த இடம் தெரியாமல் அழித்து விடுகிறான். அப்படியாப்பட்ட பிரதானமான ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய மூன்று பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த மூன்று பிரச்சனைகளுக்குரிய தீர்வை இஸ்லாம் ஒரே வழியில் சொல்லிக் கொடுக்கிறது. தஃப்சீருல் ஹாசின்ல நான்காவது பாகத்தில் முன்னூத்தி நாற்பத்தி ஐந்தாவது பக்கத்தில் சூரா நூஹுடைய தஃப்சீரிலே பத்தாவது ஆயத்துக்கு கீழால் இந்த விடயம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாமா ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். அல்லாமா ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யார் என்று சொன்னால், மார்க்க அறிஞர்களிடத்தில் தாபிஊன்களில் மிகவும் சிறந்தவர் யார் என்ற கேள்விக்கு மூன்று பேருடைய பதில் சொல்லப்படுகிறது. முதலாவது ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இரண்டாவது உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மூன்றாவது சயீத் இப்னுல் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த மூன்று பேரில் முக்கியமானவர் தான் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே பிறந்தவர்கள். இவர்களுடைய சீரா வரலாறிலே எழுதப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால், அல்லாமா அபு ஜாஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, யுஷ்பிஹு கலாமுஹு கலாமல் அம்பியா. ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பேச்சு நபிமார்களுடைய பேச்சுக்கு ஒத்ததாக இருக்கும். அந்த அளவுக்கு ஆழமான நுட்பமான கருத்துக்கள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும் இவர்களுடைய ஒவ்வொரு பேச்சில் என்பதாக கூறுகிறார்கள். அல்லாமா ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாய் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவி உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே அடிமையாக இருந்தார்கள். ஒரு தடவை குழந்தையை விட்டுவிட்டு ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி வெளியே சென்றிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே கை குழந்தையாக இருந்த ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பசியின் காரணமாக அழ ஆரம்பித்து விட்டார்கள். உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா வந்து பார்த்தால் குழந்தை அழுது கொண்டிருக்கிறது, தாய் வெளியே சென்றிருக்கிறார். உடனே என்ன செய்தார்கள்? தன்னுடைய மார்பகத்திலே ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பாலை புகட்டினார்கள். இந்த ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். வந்து தனது ஊரிலே அதிகமாக பஞ்சம் நிலவி இருக்கிறது, எல்லோரும் பட்னியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஏதாவது சொல்யூஷன் இருக்கிறதா என்று கேட்கிறார். அதற்கு ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மனிதரை பார்த்து இஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொல்கிறார். பிறகு இரண்டாவது ஒரு மனிதர் வருகிறார். வந்து ஷகா இலைஹில் ஃபக்ர வ கில்லத்தன் நஸல், தனக்கு வறுமை அதிகமாக ஏற்பட்டிருப்பதாகவும் குழந்தை பாக்கியம் மிகவும் குறைவாக இருப்பதாகவும் கூறுகிறார். அந்த மனிதரை பார்த்தும் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று கூறுகிறார்கள். மூன்றாவது ஒரு மனிதர் வருகிறார். வந்து தன்னுடைய விவசாய நிலத்திலே எவ்வளவு பயிர் போட்டாலும் அது அறுவடையை எட்டாமல் இருக்கிறது, எந்த ஒரு செழிப்பும் இல்லாமல் வறண்ட பூமியாகவே அது இருக்கிறது, ஏதாவது சொல்யூஷன் இருக்கிறதா என்று கேட்கிறார். அந்த மனிதரை பார்த்தும் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்விடத்திலே நீ பாவ மன்னிப்பு தேடு. அருமையானவர்களே, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள், மனிதர்களுடன் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள். இந்த மூன்று விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வை ஒரே விதமாக கூறினார்கள். அதாவது அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், உங்களுடைய பஞ்சம் இல்லாமல் போகும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உங்களுடைய வறுமை முற்றாக ஒழியும், உங்களுடைய விவசாய நிலத்திலே செழிப்பு ஏற்படும் என்று கூறினார்கள். இந்த மூன்று மனிதர்களும் சென்றதற்கு பிறகு அந்த சபையிலே இருந்த ரபி பின் சபீஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்து சொன்னார்கள், மூன்று பேர் மூன்று விதமான வெவ்வேறு பிரச்சனைகளை உங்களிடத்திலே முறையிட்டார்கள். ஆனால் அமர்த்தஹும் குல்லஹும் பில் இஸ்திக்ஃபார், அந்த மூன்று பேருக்கும் இஸ்திக்ஃபார் செய்யும்படி ஏவினீர்களே, இது எந்த விதத்தில் என்று கேட்டார். அதற்கு ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரபி பின் சபீஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்து சொன்னார்கள், இதை நான் சொல்லவில்லை, பரிசுத்த குர்ஆனிலே அல்லாஹ் இதைத்தான் கூறுகிறான் என்று சொல்லி சூரா நூஹ் அத்தியாயம் எழுபத்தி ஒன்று வசனம் பத்தில் இருந்து அப்படியே ஓத ஆரம்பித்தார்கள். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்கள் இரட்சகனிடத்திலே நீங்கள் பாவமன்னிப்பு தேடுங்கள். இன்னஹு கான கஃபாரா, நிச்சயமாக அவன் பாவங்களை அதிகம் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அப்படி பாவம் மன்னிப்பு தேடினால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அடுத்த பதினோராவது ஆயத்திலிருந்து அல்லாஹ் கூறுகிறான், யுர்சிலி சமா அலைக்கும் மித்ராரா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால் தொடர்ச்சியாக அல்லாஹ் உங்களுக்கு மழையை அனுப்புவான். வயும் திதுக்கும் பி அம்வாலி வபனீன்.
உங்களுடைய சொத்து செல்வங்களிலும் உங்களுடைய குழந்தைகளிலும் அல்லாஹ் அபிவிருத்தி ஏற்படுத்துவான். வயஜஅல்லக்கும் ஜன்னாத்தி வயஜஅல்லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு தோட்ட துறவுகளையும் நீர் ஆறுகளையும் அல்லாஹ் ஓட விடுவான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறானே, இதைத்தான் நான் கூறினேன் என்று கூறினார்கள். பிறகு ஹஸனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலை, ரபீ பின் சபீஹ் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுக்கு விளங்கப்படுத்துகிறார்கள். முதலாவது மனிதர் வந்து பஞ்சம் தலைவிரித்தாடுவதாக கூறினார், பூமி வறட்சியாக இருப்பதாக கூறினார். இதற்குரிய பதிலை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மிதுராரா, இஸ்திக்ஃபார் செய்தால் தொடர்ச்சியாக உங்களுக்கு மழையை அல்லாஹ் அனுப்புவான். இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது அந்த பூமியிலே மழை ஏற்படும், அதற்கு பிறகு பஞ்சம் வறட்சி என்பது இல்லாமல் போகும். இரண்டாவது மனிதர் வந்து ஏழ்மையை பற்றியும் இதே போல குழந்தை பாக்கியம் குறைவாக இருக்கிறது என்பதையும் கூறினார். அல்லாஹ் அடுத்த வசனத்தில் என்ன கூறுகிறான்? வயும்திதுக்கும் பி அம்வால், சொத்து செல்வங்களை கொண்டும் வபனீன் குழந்தைகளை கொண்டும் உங்களுக்கு அல்லாஹ் அபிவிருத்தி செய்வான் இஸ்திக்ஃபார் செய்தால் என்று கூறுகிறான். எனவே சொத்து செல்வங்கள் கிடைக்கும் பொழுது வறுமை இல்லாமலாக்கப்படும், இதே போல குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். மூன்றாவது மனிதர் வந்து விளைச்சல் நிலத்திலே விளைச்சல் போட்டாலும் எந்த விதமான மாற்றமும் ஏற்படாமல் இருக்கிறது என்று முறையிட்டார். இதற்குரிய சொல்யூஷனை அல்லாஹ் கூறுகிறான், இஸ்திக்ஃபார் செய்தால் வயஜஅல்லக்கும் ஜன்னாத்தி வயஜஅல்லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு தோட்டங்களையும் உங்களுக்கு ஆறுகளையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்று கூறுகிறான். இஸ்திக்ஃபார் செய்வதனால் அவருடைய நிலத்தை அல்லாஹ் செழிப்பாக மாற்றுவான் என்று குர்ஆனிலே கூறுகிறான். எனவே இதை வைத்துத்தான் அந்த மூன்று பேருக்கும் இஸ்திக்ஃபார் செய்யும்படி நான் கூறினேன் என்று கூறினார்கள். அருமையானவர்களே, தற்காலத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாமல் எங்கெங்கேயோ மக்கள் செல்கிறார்கள். இஸ்திக்ஃபாரை தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கூடிய சீக்கிரத்திலே அல்லாஹ் கொடுப்பான். வறுமையுடன் இருக்கிறோமா? இஸ்திக்ஃபார் தொடர்ந்து செய்வோம். விளைச்சல் வயலிலே நாங்கள் பயிர்களை போடுகிறோம், ஆனால் எந்த விளைச்சலும் உண்டு பண்ணாமல் இருக்கிறது என்று கவலையா? தொடர்ந்து இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வான். அருமையானவர்களே, சிலர் என்ன செய்கிறார்கள்? கடமைக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். ஒரு நாளைக்கு எப்படியாவது ஆயிரத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பிக்ஃபிர்லி ரப்பிக்ஃபிர்லி என்று வேகமாக ஐந்து நிமிடத்துக்குள்ளால் செய்து முடிக்கிறார்கள். இந்த விதமான இஸ்திக்ஃபாரில் எந்த பலனையும் நாங்கள் பெற முடியாது. அருமையானவர்களே, இப்படி இஸ்திக்ஃபார் செய்வதை விட அமைதியாக ஒரு இடத்திலே அமர்ந்து, குறிப்பாக தஹஜ்ஜுடைய நேரத்திலே தொழுததற்கு பிறகு கண்களை மூடி கிப்லாவின் பக்கம் முன்னோக்கி மனதால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லது ரப்பிக்ஃபிர்லி ரப்பிக்ஃபிர்லி என்று மனதால் ஐந்து தடவை சொல்வது மிகவும் மேலானது. கண்ணியமானவர்களே, இப்படி நாங்கள் இஸ்திக்ஃபாரை செய்யும் பொழுது நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் இல்லாமலாக்குகிறான். எனவே இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது மன ஓர்மையுடன் அமைதியான முறையிலே மெதுவாக அதாவது வேகமாக செய்யாமல் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி ஃபிர்லி என்று நாங்கள் நேரத்தை எடுத்து செய்ய வேண்டும். அன்றைய நாளே நீங்கள் இதனுடைய பலனை நீங்கள் காண்பீர்கள். அந்த அளவுக்கு ஆச்சரியமான ஒரு வழிமுறை தான் இந்த இஸ்திக்ஃபார். நான் இஸ்திக்ஃபாரை பற்றி பல பதிவுகளில் பேசியிருக்கிறேன். அதே போலத்தான் இந்த மூன்று விதமான பிரச்சனைகளை பற்றி மக்கள் முறையிடுகிறார்கள். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, இதற்கு ஏதாவது துஆ இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். வறுமையோடு இருக்கிறோம், கடனோடு இருக்கிறோம், எங்களால் ஒரு வேளை சாப்பாடை கூட சரியாக உண்ண முடியாமல் இருக்கிறது, ஏதாவது சொல்யூஷன் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் இதுதான் அருமையானவர்களே. நீங்கள் இஸ்திக்ஃபாரை இன்றிலிருந்து ஆரம்பித்து செய்து வாருங்கள். உங்களுடைய எல்லா வாழ்க்கை பிரச்சனைகளும், அது அடிப்படை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேறு விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் நிவர்த்தி செய்வான். இது உண்மை, இது சத்தியம் அருமையானவர்களே. குர்ஆன் இதை உண்மைப்படுத்துகிறது. குர்ஆனுடைய வசனத்தை நாங்கள் முழுமையாக நம்புவோம். அபூதாவுதுல கிதாபு சலா என்ற பாடத்தில் பாபுல் இஸ்திக்ஃபார் என்ற பகுதியில் ஆயிரத்தி ஐநூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வருகிறார்கள். இதே போல இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தங்களுடைய கிதாபுல கிதாபுல் அதப் என்ற பாடத்துக்கு கீழால பாபுல் இஸ்திக்ஃபார் என்ற பகுதியில மூவாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாவது ரிவாயத்தாக இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். அப்துல்லா பின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார, யார் இஸ்திக்ஃபாரை பற்று பிடித்துக் கொள்கிறாரோ, அதாவது தொடர்ந்து யார் இந்த இஸ்திக்ஃபாரை செய்து வருகிறாரோ, மூன்று விதமான பாக்கியங்களை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறான். முதலாவது ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, எல்லா விதமான கவலைகளிலிருந்து வெளியேறக்கூடிய பாதையை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்துகிறான். இரண்டாவது வ மின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, சகலவிதமான நெருக்கடிகளிலிருந்து வெளியேறக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். மூன்றாவது வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், நினையா புறத்தால் அல்லாஹ் இவருக்கு ரிஸ்க் அளிக்கிறான், வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுல முஸ்னத் பனி ஹாஷிம், முஸ்னத் அப்துல்லா பின் அப்பாஸ் என்ற பகுதியில இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வருகிறார்கள். அந்த ஹதீஸிலே நபி அவர்கள் சொன்னார்கள், மன் அக்ஸர மினல் இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்வாரோ என்று சொல்லிவிட்டு இந்த மூன்று விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே அருமையானவர்களே, இந்த இஸ்திக்ஃபாரை நம்முடைய வாழ்க்கையிலே பற்றி பிடித்துக் கொள்வோம். ஒவ்வொரு நாளும் ஒரு டார்கெட், ஒரு எண்ணிக்கையை வைத்து இந்த எண்ணிக்கையை தொடர்ந்து செய்து வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய சகலவிதமான பிரச்சனைகளையும் இல்லாமலாக்கி வாழ்க்கையை செழிப்பாக ஆக்குவான். ஆகவே இந்த விடயங்களை நீங்களும் செய்வதோடு உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பிரயோஜனத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஆகவே அல்லாஹ் சொன்ன பிரகாரம் இந்த அமலை செய்து அவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.